அன்பான ரசிகர்களுக்காக ஆண்குறிய நல்லா இரும்பு மாதிரி திடமாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தாங்க இந்த பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கு மட்டும் டெய்லியும் ரெண்டே ரெண்டு பனங்கிழங்கு ஒரு மாதம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள், அந்த சதைகள் அத்தனையுமே நல்லா இரும்பு மாதிரி திடமாக இருக்கும். ஒரு அற்புதமான பொருள் தாங்க. இந்த பனங்கிழங்கெல்லாம் சுத்தமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த வீடியோக்கள் அத்தனையுமே உங்களுக்கானது தான். இந்த பனங்கிழங்குல நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை சாப்பிட சாப்பிட உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுமே நல்ல வலுவடையும். ஒட்டுமொத்த நரம்புகளுமே ஒன்றிணையக்கூடியது தான் ஆண்குறி. இந்த ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளும் நல்லா திடமாக இருந்தால் ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மை, அந்த வீரியத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. பிறகு 4 பல் பூண்டு அப்படியே தோலோட தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் சேர்த்து இந்த பனங்கிழங்கெல்லாம் உள்ளே அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு உப்பு தேவைக்கேற்ப சேர்த்திக்காங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு 8 விசில் 10 விசில் விட்டு எடுத்துக்காங்க. நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா விசில் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் டெய்லியும் ரெண்டே ரெண்டு பழங்கிழங்கு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஒரு மாசத்துல உங்களுடைய ஆண்குறியினுடைய பலத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய விந்துவும் நல்லா கொல கொலன்னு நல்லா கட்டியாயிடுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஒரு மாதம் இதை சாப்பிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் விந்தணுவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய திடம் என்பது ரொம்ப ரொம்ப அடர்த்தியாகவே இருக்கும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால அவங்களுடைய ஞாபக சக்தி என்பது அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய இந்த பனங்கிழங்கை தவறாமல் சாப்பிடுங்க.